எதுக்கேமே லோலா தரலமே செஞ்சேறானல்ல நம்ம ஓட்டாம முடிச்சதே ம் ம் மானுத்ல வந்து ரெசொ பர்க்ல வந்து கண்ட எடுத்தே வந்து ஓபன் பண்ணிட்டாங்க ம் ம் நான் என்ன சொன்னானே அவர் எங்கங்கெல்லாம் கோவில் ஸ்கூல் அதெல்லாம் அங்க இருக்கு அத நீங்க குறிப்பிட்டு கொடுங்க அதெல்லாம் நான் எடுக்கதுக்காக பண்றேன் ம் ம் அந்த பாயில மத்ததா வந்து செய்யணும் கூட எடுத்து போய் மாட்டியானோ வா வாட்ரா ஏதோ நான் பாட்றேன் சொல்லுங்க ம் நடுமதி கொண்டு போறாங்க ம் மீட்டிங் எதுவும் போறது கிடையாது ம் ம் மெமலஸ் ஏதும் கூபத்துல சட்டபட்டது அவர் விஷயத்துல வந்து அவர் விஷய போவேண்டே யாரு எதிர்கட்சி அரவணைப்பு கொடுத்து அவங்களுக்கு இந்த மூணு வருஷம் ஒரு குறைப்பு கூட்டம் ஒரு மீட்டிங்க போடல எல்லா டிபார்ட்மெண்ட் வச்சு மீட்டிங் போட்டா நாங்க எங்களுக்கு எங்க தேவையான தொகுதிக்கு என்ன வேணும்னு கேப்போம் அதெல்லாம் இது மாதிரி மாதிரி சமாச்சாரம் நினைக்குது ரேஷன் கார்டை திறப்பு பண்ணி அவங்களுக்கு பொருளை போடுற வேலையை போடலாம் அது மக்கள் மத்தியில ஒரு பெரிய கட்டப்பட்டு இருக்கு ஊழல் வந்து அங்கங்க புறவடி இருக்குது எல்லாருச்சுன்னா குறிப்பா குப்பை வராமலே காசு வாங்கி பாய்ல போட்டு போறான் காசு வந்து மாசம் பத்து லட்சப்பா எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துல எந்த விஷயமும் காசு இல்லாம லஞ்சம் இல்லாம வேலை நடக்க மாட்டேங்குது இதனாலதான் நம்ம கவர்மெண்ட் பெரிய கெட்ட பாருங்க நம்பி அந்த சட்டமன்றம் மத்தவங்க இருக்கிறோம் ஷப்பிங் பண்ணி மாதிரி மாத்தி கொடுத்து பண்ணுங்க

இப்போ ஹாப்பி கட்டாதீங்க அதாவது போக்குவரத்துல வந்து ரொம்ப நெரிசல் அதிகமா இருக்குது அதாவது ஒரு மேம்பாங்களில் போட சொல்லி நம்ம பல முறை நம்ம கட்ட இல்லாம அந்த மிஷில்லை பலமுறை சட்டமன்ற குடுத்து பேசிடுறேன் அப்படின்னா உதாரணத்துக்கு மிருகாதர் சிகினல் மிருகாதர் சிகினல் போட்டு அந்த பக்கம் வந்து ஜிபர் கண்ணாட அங்கே தள்ளினு இந்த பக்கம் வந்து டிசிஆர் ரோட்ல போட்டு விட்டு இந்த விட்டு போறவங்க மாத்தணும் மத்த எம்எல்ஏகளுக்கு சேர்மேன் குடுக்கணும்னு சொன்னீங்க அதுக்கு என்ன சொன்னாங்க எல்ஜி அதான் அது என்ன சார் அதான் ஏன் லெவல்ல நடக்கிற விஷயமா அது கெழுத்து போறதா என்னோட வேலை வந்ததுன்னா நான் கெழுத்து போடுவேன் நான் கூட மாட்டேன் சொல்ல மாட்டேன் நான் போய் எப்படி பேச முடியும் சரி மூணு மூணு வருஷமா இந்த கோரிக்கை இல்லாம இப்போ கடைசி ரெண்டு வருஷத்துல இந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு தோல்வி ஆயிடுச்சு இல்ல தோல்வி ஆன பிறகு கூட செம்ம வந்தா எப்படியாது உட்காந்து பதியில உக்காந்துக்கறீங்க தோற்கறீங்க பதவியே உக்காந்துல எல்லாருக்கும் மைனஸ் அது அப்ப உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சரி இல்லதானதான் உம் அதனால மாத்தி குடுக்கோன்றான் சப்ளிங் பண்ணுறான்

அதுல நம்மளுடைய அட்மிஷன் சரியில்லைன்னு சொல்றான் முதலமைச்சர் அட்மிஷேஷன் சரியில்லை கீழ் மட்டும் மேல்மட்ட வரைக்கும் வந்து ஊழல் நடக்குது லஞ்சம் எல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா இவர் முதலமைச்சர் ஒரு பத்து பேர் புறக்க வச்சு காசு வாங்கின அவர் ஆட்சி நடத்துறாரு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு புரக்க வச்சு ஆலோசி காசு வாங்கி நடத்துறாரு இதனால அரசாங்கத்து மேல பெரிய கட்டப்பா இருக்குது எதுல பண்ணா லஞ்சம் செய்ய முடியலன்றது இருக்கு மக்கள் மத்திய வரைக்கும் பரவிச்சுல்லாம்